வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணுறேன். எப்போவுமே நம்பிக்கையோடு நாம் செய்யும் பிரார்த்தனைகள் நிச்சயமாக கை கொடுங்க. இன்றைய பதிவில் ஒரு கடிதம், அன்பருடைய கடிதம், அதை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். ஒரு தொழிலதிபர், அவருக்கு என்ன தொழில்னா அவர் மொசைக் கற்கள் தயாரித்து அதை அவர் விற்பனை செய்கிறது. தொழிலுக்கு பண உதவி தேவைப்பட்ட போது அவருக்கு தர யாருமே முன் வரவில்லை. அரசு நிறுவனம் ஒன்றில் துணையை அவர் நாடினார். ஆமை வேகத்தில் செயல்கள் நடந்தன. பதறினார், துடித்தார், விரக்தியில் விளிம்பிற்கே போய்விட்டார். அவரது துன்பக் குரலுக்கு செவி சாய்க்க இங்கே யாருமே இல்லை. நண்பர்களிடம் உதவி கேட்டார், உறவினர்களிடம் உதவி கேட்டார், எதுவுமே அவருக்கு கிடைக்கல. ஶ்ரீஅன்னை பற்றி அவர் அறிந்து கொண்டு ஶ்ரீ அன்னையை பிரார்த்தித்தார். ஒரு நண்பர் ஶ்ரீ அன்னையை பற்றி சொல்கிறாங்க, நீங்கள் பிரார்த்தனை செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பண உதவி ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார், நம்பிக்கையோடு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கன்ட்டு சொல்கிறாங்க. அதன்படியே அந்த தொழிலதிபரும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்தை பாண்டிச்சேரிக்கு போயிட்டு அங்கேருந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு கும்பிட ஆரம்பித்தார். பிரார்த்தனையை நம்பிக்கையோடு சொல்லவும் ஆரம்பித்தார். திக்கற்றவர்களுக்கு தெய்வம் துணை என்பது போல பழமொழி உண்மைதான். திக்கற்று யாருமே இல்லாத சூழ்நிலைக்கு கடைசியாக ஸ்ரீ அன்னையின் திருப்பாதங்களை சரணடைந்தார் அந்த தொழிலதிபர். அவர் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்து கொண்டு வந்தார். அவரது துன்பங்கள் நீங்கி ஒரு நல்ல முடிவு ஏற்பட்டது. அவரது குரலிலேயே கேட்போமா? அவர் எழுதிய கடிதத்தை பார்ப்போம். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உதவுபவர் ஶ்ரீஅன்னை என்பதை என் வாழ்வின் நிசப்தமான உண்மை. சாவுக்கு துணிந்த நான் இன்று வாழ ஆசைப்படுகின்றேன். என் பொறுப்பில் இருக்கும் கம்பெனி 5.25 லட்சம் கடனுதவி அரசு மூலம் கிட்டியது. யார் யாரிடமோ நான் பணம் கேட்டேன், எனக்கு எந்த உதவியும் கிடைக்கவில்லை. அரசாங்கத்திடம் உதவியை நாடினேன், ஆமை வேகத்தில் நகர்ந்தது. ஸ்ரீ அன்னைக்கிட்ட நான் பிரார்த்தனை செஞ்சேன். ஆனால் எனக்கு கொஞ்ச நாளே நான் எதிர்பார்த்த பணம் எனக்கு அரசு இடம் இருந்தே எனக்கு கடனுதவி கிடைத்தது. அரசு மூலமே கிட்டியது. இது ஸ்ரீ அன்னையால், ஸ்ரீ அன்னையின் கருணையால் கிடைத்தது. தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கை விரிச்சவங்க எல்லாம் நான் தொழில் செய்கிறத பார்த்து என்னிடம் பேச ஆரம்பித்தாங்க. பணம் இல்லைன்னா உறவுகளும் இல்லை. பணம் இருந்தால் தான் உறவுகள் மதிப்பாங்க. அது உண்மைன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸ்ரீ அன்னையின் அருள் இல்லைன்னா நான் இன்னைக்கு இல்லை. தொழில் துறையில் குறிப்பிடும்படி சாதனைகளை நிகழ்த்திவிட்டு ஸ்ரீ அன்னையின் அருளால் எனது திறமையை உலகிற்கு உணர்த்திவிட்டு அமைதி நாடி ஸ்ரீ அன்னையின் இடத்தை நோக்கி வர எண்ணியுள்ளேன். ஆசைகள் நிராசையான போது, வேண்டியவர்கள் முகம் சுளித்த போது, கேட்ட இடத்தில் உதவி கிடைக்காத போது உலகம் என்பது என்ன என்று அன்பர்க்கு புரிந்தது. இதுதான் உலகம். ஸ்ரீ அன்னையின் கருணை அவரை துன்ப விளிம்பிலிருந்து மீட்டு வந்து தன்னம்பிக்கையுடன் தன்னம்பிக்கை தந்தது. விதியை நோக்கி சிரிக்கும் அவரது கூற்றில் உண்மை உள்ளது. மனிதன் அடைக்கலம் மடைய வேண்டிய இடம் ஸ்ரீ அன்னை, ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாத கமலங்களே. அவர்களை பற்றி நமது துயரமனைத்தையும் அங்கு சமர்ப்பித்து செய்யும்போது மனம் லேசாகவும் தைரியம் உண்டாவதையும் உணர முடியும். பழையன கழித்து புதியன பிறக்கின்றன, இன்று புதிதாய் பிறந்தோம் என்ற புத்துணர்வு ஏற்படுகிறது. எங்கெங்கோ சென்று தேடிய போது கிடைக்காத அமைதி இந்த பொற்பாதங்களில் நம் தலையை வைத்து வணங்கும் போது ஏற்படுகிறது. இது ஒரு இனிய அனுபவம். அன்பர் கொடுத்து வைத்தவர். வாழ்வின் வளத்தையும் மனதின் தெளிவையும் ஸ்ரீ அன்னை ஒருங்கே வழங்கிவிட்டார்கள். இப்போ இந்த கடிதம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த தொழில் அதிபர் சாவின் விளிம்புக்கே சென்று விட்டார். அப்புறம் ஒரு நண்பரோட உதவியோடு ஸ்ரீ அன்னையை வணங்கி பிரார்த்தித்து தான் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டார். அன்னையிடம் வந்தவர்கள் யாரையுமே ஸ்ரீ அன்னை கைவிட்டதே கிடையாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த தொழிலதிபர் மென்மேலும் வளர்ந்து அவர் அமைதி தேடி கடைசியில் என்ன ஆகும், நிறைய சம்பாதிச்சிடுறோம், வாழ்க்கையில் எல்லாமே நிறைவு பெற்று விட்டது. அப்போது ஆசிரமத்தை தேடி அவர் போகின்றார், அங்கு கொஞ்ச நாள் தங்குறதுக்காக. இதுதான் வாழ்க்கை. நன்றி.